திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி பொதுமக்களிடம் செல்போன் மூலம் பேசி பணம் வசூலித்த அங்கன்வாடி பெண் அமைப்பாளர் மற்றும் மற்றொரு பெண்ணை போலீசார் கைது செய்தனர். மாவட்டத்தில் காலியாக உள்ள அங்கன்வாடி அமைப்பாளர் மற்றும் உதவியாளர் பணிக்கான காலி பணியிடங்களை பற்றி அறிவிப்பு வெளியான நிலையில் அதற்கு விண்ணப்பித்தவர்களை குறிவைத்து இந்த மோசடி நடைபெற்றுள்ளது. இதனால் அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களின் முகவரி எப்படி கிடைத்தது, அதிகாரிகள் இதற்கு உடந்தையா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆகாயம் பகுதியைச் சேர்ந்த அப்துல் ஃபாசித் என்பவரிடம் ராமவதி மற்றும் ஜம்ஷிகா என்பவர்கள் செல்போனில் தொடர்பு கொண்டு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் வீட்டிற்கு வந்தபோது அவர்களை பிடித்து அப்துல் ஃபாசித் போலீசிடம் ஒப்படைத்தார்.
சேலத்தில் போலி விவாகரத்து ஆவணம் தயாரித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனைவி புகார் அளித்துள்ளார். சேலம் சின்ன திருப்பதி பகுதியைச் சேர்ந்த ஜீனத் நிசா என்பவர் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அகமது என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்நிலையில் தங்களுக்கு விவாகரத்து நடந்ததாக கூறி வேறொரு பெண்ணை கணவர் திருமணம் செய்திருப்பதாகவும் மோசடி செய்த கணவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனைவி புகார் அளித்துள்ளார். கோவையில் பூப்பெய்திய மாணவியை வகுப்பறை வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைக்கப்பட்ட விவகாரத்தில் பள்ளி தாளாளர் உள்ளிட்ட மூன்று பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். கோவை தனியார் பள்ளியில் பூப்பெய்திய மாணவியை வகுப்பறை வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைக்கப்பட்ட விவகாரம் சர்ச்சைக்குள்ளானதை தொடர்ந்து பெற்றோர் புகார் அளித்தனர். பள்ளி தாளாளர் உட்பட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தாளாளர் தங்கவேல் பாண்டியன், முதல்வர் ஆனந்தி மற்றும் சாந்தி ஆகிய மூவரும் கோவை எஸ்சி எஸ்டி நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். பின்னர் மூவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.